ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் வியாழக்கிழமை இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்த்த வாழ்த்துக்கள் இன்றைய தினம் சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்கள் லக்கணம் மேஷ லக்கணம் இன்றைய தினத்திற்கான திதி பிரதமை காலை ஏழு மணி நாற்பத்தி மூன்று நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு துதியை வருகின்றது நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் பிற்பகல் ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு ரோகிணி நட்சத்திரம் வருகின்றது நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரையிலும் மாலையில் நல்ல இல்லை கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் மாலை ஆறு முப்பது முதல் மணி வரையிலும் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும் இரவு பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும் குளிகை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் இரவு ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும் யமகண்டம் ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் இரவு பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும் இன்று யோகம் யோகம் இருக்கின்றது அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு மரண யோகம் வருகின்றது கரணன் மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் இன்றைய தினத்திற்கான சூளம் தெற்கு பரிகாரம் தைலம் சந்திராஷ்டமம் உத்திரம் மற்றும் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதல் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்